எங்கே போய் எங்கே முடிக்கிறீங்க?
ஏன்னா இனிமேலும் நாடகம் வந்து குறைவாத்தியா இருக்கும். தை பிறந்ததே நாடகம். பூரா பேரும் பார்த்தா அந்த சுண்டலுக்கும் பொங்கச்சோருக்கும் அடிச்சு கிடப்பாங்க. அதை ஒரு செக் பண்ணேன். ஆனா நீங்க கன்னிச்சாமி பூஜைக்கு போக மாட்டீங்க, அவனை கிளப்பி விட்டுருவீங்க நீங்க. பரவாயில்ல பரவாயில்ல. ஐயா நான் உள்ள போனோன்னு எதுங்க ஊர்ல பிரச்சனையா?
யா
ஒரு உள்ளே காணாம. ஏன்னா நான் வரும்போதே கேள்விப்பட்டேன், நரசிங்கப்பட்டி எப்படி ஊருன்னு சொன்னேன்.
என்ன
சொன்ன வாக்கு தர தவற மாட்டாங்கன்னு வர்ற வழியெல்லாம் உங்க ஊருக்கு பேசினேன். ஆமா, அதனால என்ன பண்றீங்கன்னா பேசின தொகையை கொடுத்துட்டீங்கன்னா நாங்க உங்க ஊரு எல்லையிலேயே நிக்க மாட்டோம் ஐயா.
கோயில சத்தியம் பண்ணி பெரியோ
கான்ட்ராக்டருக்காரு என் ஜாதகத்துல ஒரு குலவண்ணம் இருக்கு, நீ அறந்துடக்கூடாதுன்னு இருக்கான். இப்ப தேவன் பெருமையா பேசினேன். வளநாடு வளநாடு கைகாட்டியா நாடகம் பேசுற சிங்க குட்டியா. ரெண்டு வாசி பாருங்க, காலையில இருநூறு ரூபா உங்களுக்கு வாங்கி தரேன் அந்த ஆள்கிட்ட.
பேரு
வளநாடு கைகாட்டியா நாடகம் பேசுற சிங்க குட்டியா, எத்தனை நாடகம் பேசுற ராசாவே. வளநாடு கைகாட்டியா மானா மதுரை முத்தோட்டியா, இதுக்கு மேல வழி தெரியல ராசாவே. கொடுத்த காசுக்கு போதும் ஐயா ரோசா, ஏழேழும் கிளிய என தாராட்டு மிதைய உன பாடாத நாள் இல்லையே, அடி எல்லையுமா பாடாத நாள் இல்லையே. ஆளுமா தோளுமா தலகரி மாளுமா எட்டினார கரைக்கும் கேட்டா தாளுமா நான் பாடு பாட்டு அதை செந்தருமாதை கேட்டு எல்லா நாளை ஓடி வரும். ஊ சொல்றியா ஊ சொல்றியா எல்லாம் கிளியே என தாராட்டு மிதையே உன பாடாத நாள் இல்லையே. ஹலோ ஜல்லோ பாண்டுரங்கா.
கோவிந்தா கோபால
ஆனா என்னன்னா என் மருமையன் சரவணே, என் தம்பி பொண்ணுமணி, பாலச்சந்திர மாமா, ஐயனார் மாமா சேர்ந்துட்டா எல்லாம் நினைப்பீங்க இந்த பப்புன்னு ஒரு வித்தியாசமா பண்றேன்.
இது நாடகம், இது நாடகமா?
தெரியாத ஆளுக்கு என்னை பத்தி தெரியாது, தெரிஞ்ச ஆளுகெல்லாம் கை தூக்குங்க, என்னை தெரியிற ஆளுகெல்லாம் தயவு செய்து அரைச்சரை நீங்க உட்கார கூட சொல்ல எதிர்த்து போய். ஏன்னா இந்த தூக்கத்துல என்ன செய்யணுமோ அதை செய்வேன். அதே கோமாளி அவசாரியா நல்ல ஜோக்கு எடுத்து கொடுத்த ப்ரோ ப்ரோ. எப்ப ஆளே இல்லாததுக்கு எதுக்கு இப்ப இந்த கொச்சக்கார கட்டினிய? ஆமா, நான் கூட நினைச்சேன் வயிறு ஈறு இழுக்கிறாங்கன்னு நினைச்சேன்.
தம்பி நீங்க இங்க வந்துட்டீங்களா ப்ரோ? முருகா ஞாபகம் இருக்கா? அடே முரளி, நீ ஒரு நாடகம் பேசி என்னை கூட்டு போனேலப்பா, அங்கே சிரிச்சாப்பிள்ளைய கள்ளம்பட்டி. இதே உன் மேல எரிச்ச மசரா வருது. எவனாவது இப்படி வாங்கோலி நக்கன மாதிரி சிரிப்பாங்களா? எங்களை பார்த்தா இழுச்சா பையன் மாதிரி தெரியுதா? ஆனா உண்மையிலேயே உழைக்கும் வர்க்கருக்கு வரைக்கும் யாருமே இந்த நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல பேர் வாங்கலாம் ப்ரோ.
லூசே தாண்டா.
அதுல குறிப்பா சரி சுபா மைசெட்டுக்காரங்க இப்பத்தான் போய் சாப்பிடுறீங்க, யாரு ஒருத்த பிள்ளைகளோ. அதுலயும் சால்னாவை பிதுக்கி எடுத்துட்டே அந்த மோளக்கடா பையன். சரி நான் தெரியாம கேட்கிறேன், மைசெட்ல யாருமே சிவப்பு இல்லையாப்பா?
ஏன்
பூராமே இப்படி என்ன தேன்காட்டு கொலை ஒட்டின மாதிரியே இருக்கியே.
பரவாயில்லையா? ஹலோ ஹலோ அண்ணே, வால்யூம் கம்மியா இருக்குது.
கதைக்கு வர்றேன். எங்க அப்பா பேரு நம்பிராஜன். சிற்றூர் என்ற கிராமத்துல எங்க அப்பா செருப்பு கிட்ட ஆடுறா. எங்க அப்பா செருப்பு அடிக்கிறது
ஓரமா போடுறான்,
எல்லாரும் நினைப்பீங்க இந்த நாடகத்தினுடைய கலை சாம்ராஜ்யம் சாராம்சம் என்னன்னா நம்பிராஜ வரணும். அதே அந்த வள்ளிதிரும நாடகத்தோடைய கதாநாயகனே நம்பிராஜன் தான். நம்பிராஜனை ஏன் கூட்டு வரலைன்னா நம்பிராஜன் தொல்லை தாங்க முடியல. போய் ரெண்டு வாட்டு பாடிட்டு வர்றது கிடையாது. பெரிய சீர்காழி அக்கா மைய மாதிரி பதினஞ்சு வாட்டு பாடி அதுக்கப்புறம் வள்ளி வர்றதுக்குள்ள இவங்க தகர்த்தி பத்து ரூபாயை குத்தி விட்டா பன்னெண்டு வாட்டு வர்றேன். அதனால நம்பிராஜ வேணா, நீ வீட்லயே இரு, உன்னை கொண்டே வருவன்னு விட்டு வந்துட்டான். நங்கை மோகனி யாருன்னா நம்பிராஜ மனைவி எங்க அம்மா நங்கை மோகனி வரணும். அதுக்கு குளிர் ஒத்துக்கிறாரு.
அதனால கூட்டு வரல.
அதனால வீட்லயே ஒரு சொட்டரை போட்டு படுக்க போட்டு வந்துருவான். இன்னும் அடுத்து வருங்காலத்துல என்ன நடக்கும்னா நாரதர் வரமாட்டார்.
ஏன்?
ஆமா, மேலோகத்திலேயே ஒரு வீடியோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பி விட்டுருவாரு, உங்கள்ட்ட காமிச்சுக்கிடுவோம். வள்ளியும் முருகனும் மட்டும் வருவாங்க, மாலை மாத்திட்டு போயிடுவோம். நான் ஒரு ஐடியா சொல்றேன். நிறைய ஊர்களில் இப்ப நாடகத்துக்கு கூட்டம் போடுறது இல்லை. அதனால என்ன பண்றோம்னா நாடகம் பேச வர்ற ஆளுகள்கிட்ட இப்ப நாற்பத்தஞ்சாயிரம்னா நாற்பத்தஞ்சாயிரம் கூகுள் பேல போட விட சொல்லிடுவோம். போட்டு விட சொல்லிட்டு நாங்களே நல்லா ஒரு பிஞ்சக்காட்டை தேர்வு செஞ்சு சேச்சி வச்சு டோசர் பண்ணி அங்கே ஒரு மேடையை போட்டு இந்த முருகனை கூட்டு போய் வீடியோ எடுத்து அந்தந்த ஊருக்கு சீடியை அனுப்பி விட்டுருவோம். உங்களுக்கு என்னைக்கு சண்டை சத்தம் இல்லாம எல்லாம் ஃப்ரீ டைம்ல திரையை கட்டி ஓட்டி பார்த்துக்கிட்டு அப்படியே படுத்துக்கங்க. ஆமா, அப்படி நாடகம் பிடிக்காத ஆளு ஊட திரைய கத்திக்க மட்டும் கிழிச்சுது. ஏன்னு கேளுங்க, சில ஊர்ல நோத்தங்கமான வைறாங்க, காது கேட்க முடியல. சோறை போட்டுக்கிட்டு வந்து பழுமாறுறவன் சட்டியை போட்டு மாங்கொட்டையது அவன் கொட்டையது. இந்த வாரு இங்க வாரு, அது போன பொங்கலுக்கு விளையாட்டு போட்டியில கலந்துக்கிடுச்சு. புரணி வேசல்ல முத பரிசு வாங்கி சேர கொண்டு போதாரு. வேற அழிச்சு புலா கச்சிருக்கிறேன். கதையை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு ஓனை அடைஞ்சான். எங்க குடும்ப கதை. எங்க அப்பா பேரு நம்பிராஜன். அடிங்கடா ஏழை பையன்.
அடே நம்ம போறது நாடகம்டா, நீ என்னடா எந்திரியம் படத்துல ரஜினிகாந்த் என்ட்ரன்ஸ் ஆகிற மாதிரி அடிக்கிறீங்க.
என்ன ஓமா
தம்பி இப்படி அடிக்கும் போது இந்த மூக்காந்த ஒரு குத்து குத்து.
எங்க அம்மா பேர் அங்கே போகும்.
ஏண்டா எங்க ஆத்தா என்ன முளைப்பாருக்கு கோடா போகுது? ஏண்டா எங்க ஆத்தாவுக்கு எத்தனையோ ப்ரெஷர் ப்ரோ. சரி சரி லைட் அடிங்க, கிட்ட சித்துன்னு அடிங்க.
ஏழு ஆண் குழந்தை.
தை தை. ஏண்டா அர்ஜுன நேரத்துல வீரவாத மாதிரி ஆக்கிட்டு.
நீ கதை அப்படித்தானே சொல்ற?
ஏழு ஆண் குழந்தை.
ஏ ஐயா ஐயா அவங்க பேச்ச கேட்டு முகாரியெல்லாம் வாசிக்காதீங்க, அவங்க கெடுத்து விட்டுருவாங்க. பொம்பளை பிள்ளைங்க இல்ல.
யாருக்கு யாருக்கு பொம்பளை பிள்ளை யாருக்கு இல்ல?
அந்த பேமெண்ட் என் காசு நூறு ரூபாய் எம்பளி படத்தை. தம்பி நீங்க எந்த ஊர் தானே? தெற்கு தெரு. அன்பு அப்பயே வந்தாங்க தம்பிய, ரொம்ப நன்றி தெற்கு தெரு தம்பி. நீயாவது நூறு ரூபா கொடுத்தியாடா அறுபத்தி ஒண்ணு நல்லா இருப்பா தம்பி. நீ எங்கே உட்கார, அவன் சேர் எடுத்து போடுறான்.
நூ நூறு ரூபா சேர் போடுறியா?
உம்பிட்டு பேரு பாக்குறியா, யாரும் பத்து ரூபா கூட தள்ளி. எங்க அண்ணன் ஏபி கன்ஸ்ட்ரக்ஷன் பாண்டியன் ஆயிரம் ரூபா கொடுத்துச்சு. ஏன்னு கேளுங்க, நானா கார்ல வந்திருக்கேன், பெட்ரோல் விலையை ஏத்திட்டாங்க. அன்னைக்கெல்லாம் பம்பை வச்சுக்கிட்டு போடுறேன், பெட்ரோலே இல்லை. ஏன்னு கேளு, பம்பை மட்டும் வச்சுட்டு போன்ல பேசி இது நகைச்சுவைன்னு சிரிக்கிறீங்க பாருங்க, வெக்கமே இல்லாம.
பொம்பளை பிள்ளைங்க இல்ல.
அதில் உயர்ந்ததொரு ஆலமரம். அந்த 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 அற்புத வனத்திலே கடவுள்
அப்பாவியான் கிளி தப்பாக பிறந்த அப்போது பிறந்ததம்மா.
கொய்யா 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 கொய்யா.
கடவுள் அமைத்து வைத்த மேடை கிடைக்கும் கல்யாண மாலை.
அந்த நாய்க்கே ஒரு அந்த நாய் போய் சங்கத்துல கம்ப்ளைண்ட் பண்ண போகுது, நாடகம்ன்ற பேர்ல நாலு பேர் சேர்த்து கொள்றாங்க. இருத்தா என்ன உனக்கு பகுமானம் எடுத்துக்கிட்டு அடிச்சேன்னா சக்காலத்து எந்த நேரத்துல காலையில இதை வச்சியோ கூட்டத்தை பூரா புடிங்கி தள்ளிட்டு போயிடுச்சு.
எத
இன்னமும் வலது கால பெரிய என்னத்தா பிள்ளைய காணாமா?
காலம் பிள்ளைய காணோமா?
ஆத்தா என்ன இங்க இப்படி வர்ற? என்ன நாடகம் போட்டிருக்காங்க? நம்ம ஒரு நாடகக்காரங்கிறாங்க.
அப்ப பொம்பளை பிள்ளை இல்ல.
எங்க அம்மா வயித்துல ஒரு காக்கா பிறந்துச்சு.
இந்த காக்கா தானா?
குபுர கோயிலு சேமல பார்த்து படிக்குது பாட்டு, நீ பதில் சொல்லு கேட்டு.
மாமா வெளியில மாமா டான்ஸ் மாமா வெளியில மாமா குமர கோயில பாட்டு பாட்டோ பாடு சொல்லு கேட்டோ மாமா மயங்கினோ.
ஆமாடா அல்றானையா.
ஏய், இந்த ஆள்ரவுண்டுக்காரன் மாதிரி எவனுமே இல்லப்பா.
மியா மியா பூனை குட்டி
நாடகத்தை கெடுக்கிறது இவன மாதிரி யாரும் இல்லப்பா. இப்ப தானடா உணர்ச்சியா சொன்னேன், கெடுத்துட்டானே. ஐயா
எது
இல்ல, ஐயா என்ன சொல்றாரு? நாடா வேணாம்ட்டாரா? ஆமா, பள்ளிக்கூடம் லீவு போய் வாங்க, நீங்க போயலாம் வாங்கடா போலாம். மெட்டு பாட்டு உங்களுக்காக மெட்டு போடுறேன் பாருங்க.
போடியா போடி நல்ல பேட்டா போடியா.
ரஜினி பாட்டா இப்ப பாடுறேன். ரஜினி பாட்டு தானே?
கிளி மஞ்சளோ அரிகதவோ யாரோ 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 காட்டு வாசி காட்டு வாசி போட்டே
காட்டு வாசி காட்டு படிச்சு வெதற புடி வெதற அவனை போட்டு அர்றா.
என்னடா இதே ரஜினி பாட்டா?
நாட்டுப்புற பாட்டு கேட்டாரு கான்ட்ராக்டுக்காரு, அவருக்காக நான் பாடுறேன். நாட்டுப்புற பாட்டு உனக்கா? நாட்டுப்புற பாட்டு ஒண்ணு நாம் படிக்கிறேன் கேளு மச்சான். இது எட்டுப்புற தாயம் ஒண்ணு பாட்டு ஒண்ணு பாடு. அந்த வீட்டுக்காரவையும் தட்டு, இந்த நாட்டுக்குள்ளையும் நொட்டு. நாட்டுப்புற பாட்டு நூறு ரூபாய்க்கு அவ்வளவுதான் பாட முடியும் நாட்டுப்புற பாட்டு. ஏன்னா இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா இந்த வள்ளி திருமணம் வந்து கச்சேரியா மாறிடும். மாறிப்போ ருக்குமணி வண்டி வருது, ஓரம் போ ஓரம் போ, வாங்கடா வந்தனம் பண்ணுங்கடா, வந்து இந்த வண்டிய தடுங்கடா, பாவராஜ மெச்ச முத்து தேடிய வராண்டோ, ஓரம் போ ஓரம் போ.
தள்ளி
ஓம்
பாலச்சந்திரா தூக்கி
என்னடா சொல்ற?
எல்லாம் தப்பா நடத்தக்கூடாது. நம்ம எல்லாம் எத்தனையோ கும்பாபிஷேகம் கோயிலுக்கு போயிருக்கோம். என்னது? ஏலா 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 ஏலம்மா ஹலா ஹலா ஹோலா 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 ஹோலம்மா. அண்டங்காக்கா கொண்டகாரி அச்சு வெள்ள தொண்டகாரி ஐயா ரெட்டு பல்லு காரி. சிறு பிஞ்சு அந்த பாட்டுல கிச்சு பிச்சு தான் வருமாடா?
கிளிமிளி கிளிமிளி.
கண்ணே வா.
ஜலோ ஜலோ பாண்டுரங்கா கோவிந்தா கோவா.
அண்ணா சுருக்கமா முடிக்கவா?
உங்க வீட்டெல்லாம் தங்கம் முளைக்க.
தங்கச்சி வள்ளிய காத்து போட்டு போகணும்.
ஆமா ஆமா வாங்கம்மா.
தங்கச்சி.